எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே பாருங்கள், நான் இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், பிருங்கராஜ் இந்த கரிசலாங்கண்ணி எவ்வளோ ஒரு இயற்கையாக இங்கே வந்து தானாகவே வளைஞ்சிருக்குங்க. இது யாருமே பார்க்கல என்னை தவிர, அப்புறம் உங்களை தவிர. பாருங்கள், நிறைய இருக்குது. இது நான் எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கிறேன். நாங்கள் இங்கே சுற்றி பார்க்கலான்னு சொல்லி வந்தால் இங்கே பாருங்கள், உங்களுக்கு வேணுமா? இதில் எண்ணெய் தயார் பண்ணுற எண்ணெய் உங்களுக்கு வேணுமா? இதில் இங்கே எந்த ஒரு மருந்தும் இங்கே அடிக்க மாட்டாங்க. இது இயற்கையாக வளர்ந்தது. இது இங்கே பாருங்கள், நிறைய இருக்குது. இதனுடைய மருத்துவ பயன் என்னன்னு இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியல. அதனால் இது இங்கே பாருங்கள், எவ்வளோ நிறைய இருக்குது பாருங்கள். இது எந்த ஒரு மருந்தும் எந்த ஒரு ரசாயன உரமும் போட்டு வளர்க்காத ஒரு பிருங்கராஜ் தோட்டம், கரிசலாங்கண்ணி தோட்டம். இங்கே பாருங்கள், என்னம்மா வளர்ந்துருக்கு பாருங்கள். பாருங்கள் மக்களே, இதுதான் என்னுடைய கூந்தலின் ரகசியம். கருப்பாக இருக்கிறதுக்கான ரகசியம் என்னென்னா இதுதான். எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஈவினிங் டைமில் வந்து எல்லாத்தையுமே அறுத்துடுவேன். நான் எல்லாத்தையுமே நான் அறுவடை பண்ணிவிடுவேன். எவ்வளோ பாருங்கள், அடம்பு எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த இடமே பாருங்கள், கடவுள் படைப்பில் மிக உயர்ந்த படைப்பு இயற்கை தாங்க. இயற்கையை மிஞ்சின அழகு வேறு எதுவுமே கிடையாதுங்க. இங்கே அமைதியான ஒரு பிளேஸ்ங்க இது. இங்கே பார்த்தீங்கன்னா மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும். இங்கே பாருங்க, சுற்றி பார்க்குற இடம் எல்லாம் பச்சை பசேல்னு எவ்வளோ ஒரு இயற்கை பாருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா இந்த இடம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கும் பிடிக்கும்ல? பிடிச்சவங்களாம் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனுக்கு ஓகே பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஊரை சுற்றி ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் என்ன கூட. எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே மோசமாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. பேச்சே என்னால் வரலை, அந்த அளவுக்கு நான் வியப்பில் ஆழ்ந்து போயிட்டேன் நான். பாருங்கள், இயற்கை பாருங்கள். ஆ வர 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 என் வீட்டுக்கார் வேறு அங்கே கூட்டுன்னு இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் தேவைன்னா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி இங்கே பாருங்கள். ஐயோயோ முடியல என்னால். இங்கே பாருங்கள், இந்த பூவு எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி தோட்டம். சரியான ஒரு இடத்துக்கு நான் வந்துட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி என்ன ஒரு வளமாக இருக்குது பாருங்கள். இதில் என்ன ஒரு வளம் பாருங்கள். மருந்தே கிடையாதுங்க. இங்கெல்லாம் யார் வந்து மருந்து போட போகிறாங்க? மருந்தே கிடையாது. இயற்கையாக அப்படியே வளர்ந்தது தான். இங்கே பாருங்கள், இதுதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி.
பக்கத்துலேயே வந்து கடல். எனக்கு இந்த மரம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இதனுடைய அழகு பாருங்க, இந்த ரெட் கலர் அழகு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. என்னால் நடக்கிற இடையெல்லாம் இந்த பிருங்கராஜ் தான். என்னை நடக்கவே விட மாட்டேங்குது. பாருங்க எவ்வளோ பெருசு படர்ந்து போய். இங்கே பாருங்க. சொல்லுங்கள் மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.